என் அன்பான பிள்ளையே, நீண்ட நாட்களாக உன் மனதை வாட்டி வந்த பொருளாதார குறையைப் பற்றி இன்று நான் உன்னிடம் பேசுகிறேன். உன் கைகளில் இருந்த சிறிது உழைப்பும் உன் வாழ்க்கையில் நிலைத்திருக்காமல் போனது. உன் குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்ற நீ போராடினாய். பல முறை உன் இதயத்தில், ஆண்டவரே, எப்போது என் வாழ்க்கையில் வளம் வரும்? எப்போது என் கைகளில் ஆசீர்வாதம் பெருகும் என்று கேள்வி எழுந்தது. உன் குரல் நான் கேட்டேன். உன் ஜெபத்தை நான் புறக்கணிக்கவில்லை. உன் உழைப்பின் வியர்வையை நான் கவனித்து வைத்திருக்கிறேன். உன் கண்ணீரை கணக்கிட்டு வைத்திருக்கிறேன். இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், பணம் பெருகும் ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் வருகிறது. இனி உன் கைகளில் வீணும் குறையும் இருக்காது. உன் கைகளில் இருந்த சிறியதை கூட நான் பெருகச் செய்வேன். நீ குறைவோடு அல்ல, நிறைவோடு வாழ்வாய். நீ சுமையோடு அல்ல, சாட்சியோடு நடப்பாய். என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் பலரிடம் உதவி கேட்டிருக்கிறாய். ஆனால் நாளை பலர் உன்னிடம் உதவி கேட்பார்கள். நீ கடன் வாங்கினாய், ஆனால் நாளை கொடுப்பவனாக இருப்பாய். உன் கைகளில் குறை இருந்தது, ஆனால் நாளை உன் கைகள் ஆசீர்வதிக்கும் கைகளாக இருக்கும். உன் குடும்பத்தில் சந்தோஷம் குறைந்து போயிருக்கலாம். பொருளாதார சுமை உன்னை சோர்வடையச் செய்திருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, இன்று நான் உனக்கு புதிய தொடக்கம் தருகிறேன். உன் குடும்பத்தில் குறை இல்லை, வளம் இருக்கும். உன் வீட்டில் கண்ணீர் இல்லை, சிரிப்பு இருக்கும். உன் உழைப்புக்கு பலன் தருகிறவன் நான். உன் வியாபாரத்தை உயர்த்துகிறவன் நான். உன் கைகளை ஆசீர்வதித்து பெருகச் செய்கிறவன் நான். நீ சிந்திய விதைகள் பல மடங்கு விளைச்சல் தரும். நீ உழைத்த உழைப்பில் கனியும் ஆசீர்வாதமும் பெருகும். நினைவில் கொள், ஆசீர்வாதம் உன் உழைப்பின் பலனில் மட்டுமல்ல, என் கிருபையிலும் இருக்கிறது. உன் கைகளில் குறைவாக இருந்தாலும் என் ஆசீர்வாதம் அதை பெருகச் செய்யும். உன் வீட்டு பானை நிறைந்து வழியும். உன் வீட்டில் தேவைகள் பூர்த்தியாகும். உன் குழந்தைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். உன் தலைமுறை வளமுடன் வாழும். இனி நீ சுமையோடு அழுவதை நிறுத்து. மகிழ்ச்சியோடு வாழத் தொடங்கு. நான் உன் வாழ்வை மாற்றுகிறேன். நான் உன் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறேன். நான் உன் பொருளாதாரத்தை பணம் பெருகும் ஆசீர்வாதம் வரும். உன் வீட்டில் வளம் தங்கும். உன் கைகளில் அதிகரிப்பு உண்டாகும். உன் கண்களில் மகிழ்ச்சி மலரும். உன் வாயில் சாட்சி வரும். என் பிள்ளையே, நினைவில் கொள், நான் ஆசீர்வதிக்கும் ஆசீர்வாதம் நிலைத்திருக்கும்.
யாராலும் அதை கெடுக்க முடியாது. யாராலும் அதை குறைக்க முடியாது. யாராலும் அதை பறிக்க முடியாது. நான் உன் வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிறேன். உன் வாழ்வில் பணம் பெருகும் ஆசீர்வாதம் வந்து சேரும். ஆகையால் அஞ்ச வேண்டாம். மனம் தளர வேண்டாம். உன் வாழ்க்கையை நான் ஆசீர்வதிக்கிறேன். உன் பொருளாதாரம் பெருகும். உன் குடும்பம் வளமடையும். உன் எதிர்காலம் பிரகாசிக்கும். உன் வாழ்க்கை சாட்சியாய் மாறும். இன்று உனக்குச் சொல்லும் என் செய்தி, பணம் பெருகும் ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் வருகிறது. மகிழ்ச்சிக்குள் சுதந்திரமாய் வாழ், ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையை அனுபவி. இன்று உன் உள்ளத்துக்குள் இருக்கும் பாரத்தை பார்க்கிறேன். உன் வாழ்க்கையில் குறைவுகள் நிறைந்த நாட்கள் நீண்டு கொண்டே போனது. பணம் இல்லாததால் பல கனவுகள் நிறைவேறாமல் போனது. பல நேரங்களில் உன் கைகள் வெறுமையாகத்தான் இருந்தது. ஆண்டவரே, எனது வாழ்க்கையில் ஏன் வளம் இல்லை? எப்போது என் கைகளில் ஆசீர்வாதம் பெருகும் என்று உன் இதயம் அடிக்கடி என்னை நோக்கி கேள்வி எழுப்பியது. என் பிள்ளையே, உன் குரல் நான் கேட்டேன். உன் சுவாசத்தின் ஒலி கூட என் காதில் பட்டது. உன் ஜெபத்தின் ஒவ்வொரு சொற்களையும் நான் கவனித்தேன். உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியையும் என் கரம் சேகரித்தது. உன் குறையை நான் அறிவேன். உன் உழைப்பை நான் கண்டேன். உன் மனதில் எழுந்த வேதனையை நான் உணர்ந்தேன். இன்று உனக்குச் சொல்லுகிறேன், உன் வாழ்க்கையில் பணம் பெருகும் ஆசீர்வாதம் வருகிறது. நீ ஏழ்மையில் அல்ல, வளத்தில் நடப்பாய். நீ சுமையோடு அல்ல, சாட்சியோடு வாழ்வாய். உன் கைகள் வெறுமையாக இல்லை, ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கும். என் பிள்ளையே, நீ பலமுறை பிறரிடம் உதவி கேட்டிருக்கிறாய். ஆனால் நாளை உன்னிடம் பலர் உதவி கேட்பார்கள். நீ இன்று கடன் வாங்குகிறாய், ஆனால் நாளை கொடுப்பவனாக இருப்பாய். நீ இன்று குறைவுடன் வாழ்கிறாய், ஆனால் நாளை உன் வாழ்க்கையில் அதிகரிப்பு. கைகளில் நான் ஆசீர்வாதம் வைப்பேன். நீ உழைக்கும் நிலம் கனிவான விளைச்சல் தரும். உன் உழைப்பின் உண்டி நிரம்பி வழியும். உன் வீட்டில் தேவைகள் நிறைவேறும். உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். உன் பிள்ளைகள் வளமோடு வாழ்வார்கள். உன் தலைமுறை ஆசீர்வதிக்கப்படும். நினைவில் கொள் என் பிள்ளையே, நான் ஆசீர்வதிக்கும் ஆசீர்வாதம் வீணாகாது. நீ பெற்ற ஆசீர்வாதம் குறையாது. நீ வைத்த பணம் போய்விடாது. என் கிருபையால் உன் வாழ்வில் நிலைத்திருக்கும் வளம் வரும். நீ சிந்திய விதை சிறிதுதான் இருந்தாலும் அது பெருகி மிகுதியாய் விளையும்.
நீ செய்த உழைப்பு குறைவாய் தோன்றினாலும் அதில் என் ஆசீர்வாதம் சேர்ந்தால் அதிசயமாகும். நீ திறந்த கதவு சிறிதுதான் இருந்தாலும் அதில் நான் நிற்கிறேன் என்றால் அது பெரிய வாயிலாக மாறும். என் பிள்ளையே, நீ பொருளாதார பிரச்சனைகளால் சோர்ந்து போனாய். ஆனால் இனி நான் உன் வாழ்க்கையில் புதிய பக்கத்தை திறக்கிறேன். உன் வீட்டு வாசலில் வளம் தங்கும். உன் இல்லத்தில் சிரிப்பு நிறையும். உன் கைகளில் ஆசீர்வாதம் பெருகும். உன் கைகளால் செய்யப்படும் வேலையை நான் ஆசீர்வதிக்கிறேன். உன் முயற்சியில் வெற்றி தருகிறேன். உன் உழைப்பில் கனியும் பலனும் தருகிறேன். நீ செய்யும் சிறிய காரியத்திலும் என் கையை வைத்திருப்பதால் அது பெரிதாகும். நீ அஞ்ச வேண்டாம். உன் எதிர்காலம் வெறுமையாக இல்லை. உன் நாளை பிரகாசமாயிருக்கும். உன் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். உன் தலைமுறை உயர்த்தப்படும். உன் குடும்பம் வளமாகும். இன்று உனக்குச் சொல்லும் என் செய்தி, உன் வாழ்க்கையில் பணம் பெருகும் ஆசீர்வாதம் வருகிறது. நீ சந்தித்த குறைபாடு மறைந்துவிடும். நீ தாங்கிய சுமை அகன்றுவிடும். நீ எதிர்கொண்ட சோதனை சாட்சியாக மாறும். உன் வாயில் சாட்சி பாடல் வரும். உன் கண்களில் மகிழ்ச்சி கண்ணீர் வரும். உன் இதயத்தில் ஆனந்தம் பெருகும். என் பிள்ளையே, என்று நான் உனக்கு உறுதி அளிக்கிறேன், உன் வாழ்க்கையில் வளம் பெருகும். உன் கைகளில் ஆசீர்வாதம் பெருகும். உன் வீடு நிரம்பி வழியும். உன் கைகள் பிறருக்கு கொடுக்கும். உன் வாழ்க்கை பலருக்கு சாட்சியாயிருக்கும். ஆகையால் தளர்ந்து போகாதே. மனம் சோர்ந்து விடாதே. உன் வாழ்க்கை குறையோடு முடிவதில்லை. உன் வாழ்க்கை ஆசீர்வாதத்தோடு முடியும். உன் வாழ்க்கை வெற்றியோடு நிறைவ. அன்பான பிள்ளையே, நீ பல நாள்களாக உன் இதயத்தில் சுமந்து கொண்டிருக்கும் கவலை என்னவென்றால், எப்படி என் வாழ்க்கையில் பணம் பெருகும், எப்போது என் பொருளாதார சிக்கல்கள் நீங்கும் என்பதே. உன் உழைப்புக்குத் தகுந்த பலன் இல்லாமல் களைப்போடு வாழ்ந்த நாட்களை நான் காணாமல் இருக்கவில்லை. நீ உன் கண்களில் கண்ணீரோடு உழைத்து சம்பாதித்த பணம் வட்டியில் அடைந்துவிட்ட நாட்களை நான் மறக்கவில்லை. ஆனால் என் பிள்ளையே, என்று உனக்கு நான் சொல்லும் சத்தியம் இதுவே, உன் வாழ்க்கையில் பணம் பெருகும் ஆசீர்வாதத்தின் நாள் வந்துவிட்டது. உன் கைகளில் உழைப்பின் பலன் நிறைந்திடும். உன் வீட்டு களஞ்சியத்தில் குறைபாடு இல்லாமல் வளம் பெருகும். நீ முன்பு குறைவானவன் என்று சொல்லப்பட்டிருந்தாலும் இனி ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று சொல்லப்படுவாய். நீ கேட்ட பிரார்த்தனைகள் வீணாகவில்லை. உன் உழைப்பை நான் பார்த்திருக்கிறேன். உன் நேர்மையை நான் கவனித்திருக்கிறேன். உன் காத்திருப்பை நான் நினைவில் வைத்திருக்கிறேன். அதனால் இன்று உனக்கு நான் திறக்கும் கதவு வளத்தின் கதவு ஆகும். அந்தக் கதவை யாராலும் மூட முடியாது.
என் பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் எதிர்கொண்ட குறைபாடு உன்னை தாழ்த்துவதற்காக அல்ல, ஆசீர்வாதிக்கவே. பணம் இல்லாத சிரமம் உன்னை வலுவாக மாற்றியது. வறுமை உனக்கு கருணையை கற்றுக் கொடுத்தது. தட்டுப்பாடு உன்னை நம்பிக்கையில் நிலைநிறுத்தியது. இப்போது அந்த சோதனைகளின் பின் ஆசீர்வாதத்தின் காலம் வந்துவிட்டது. இனி உன் குடும்பத்தில் சுமை இல்லை, சமாதானம் இருக்கும். உன் மேஜையில் குறைவில்லாமல் உணவு இருக்கும். உன் கைகளில் வறுமை அல்ல, வளம் இருக்கும். உன் நாவிலிருந்து குறைவு போய்விட்டது, ஆசீர்வாதம் வந்துவிட்டது என்ற சாட்சி வரும். என் பிள்ளையே, நீ கடன் வாங்கியவனாக இருந்தாலும் இனி கொடுப்பவனாக இருப்பாய். நீ பிறரிடம் உதவி கேட்டிருந்தாலும் இனி பிறருக்கு உதவி செய்பவனாக இருப்பாய். நீ முன்பு கண்ணீரோடு எண்ணிக்கை போட்டாலும் இனி சந்தோஷத்தோடு பகிர்ந்து வாழ்க்கையின் எல்லா மூலையிலும் என் ஆசீர்வாதம் பெருகும். உன் களஞ்சியங்கள் நிரம்பும். உன் பணப்பை வறுமையின்றி நிறையும். உன் உழைப்பின் பலன் வீணாகாது. நீ கஷ்டப்பட்ட நாட்கள் சாட்சியாகவும் இனி வளமான நாட்கள் ஆசீர்வாதமாகவும் இருக்கும். என் பிள்ளையே, நான்தான் உன் பொருளாதார வாழ்க்கையின் ஆதாரமும் நிறைவுமாய் இருக்கிறேன். மனிதர் தரும் உதவி தற்காலிகமானது. ஆனால் நான் தரும் ஆசீர்வாதம் என்றென்றும் நிலைத்திருக்கிறது. நான் திறக்கும் வளத்தின் வாயில்களை யாராலும் அடைக்க முடியாது. ஆகையால் மனம் தளர வேண்டாம். உன் கண்களில் கண்ணீர் இருந்தாலும் விரைவில் சிரிப்பு வரும். உன் கைகளில் காலி இருந்தாலும் விரைவில் நிறைவரும். உன் நாவிலிருந்து குறை சொற்கள் மறைந்து நன்றி சொற்கள் பெருகும். நான் சொல்கிறேன், உன் வாழ்க்கையில் பணம் பெருகும் ஆசீர்வாதம் வரும். அது உன் வீட்டை நிரப்பும். அது உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும். அது உன் தலைமுறைகளை வளப்படுத்தும். என் பிள்ளையே, உன் உழைப்புக்கு நான் ஆசீர்வாதம் சேர்ப்பேன். உன் முயற்சிகளுக்கு நான் வெற்றி தருவேன். உன் காத்திருப்புக்கு நான் நிறைவு தருவேன். உன் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக காத்திருந்த வளத்தின் ஆறுகள் பாயும். என் கைகளில் இருக்கிற அந்த ஆசீர்வாதங்களை உன் வாழ்க்கைக்கு தருகிறேன். உன் வீட்டின் வாசலில் குறை இல்லை, நிறை இருக்கும். உன் வாழ்க்கை வறுமையின் கதையல்ல, வளத்தின் சாட்சியாக இருக்கும். ஆகையால் என் பிள்ளையே, உறுதியாக இரு. உன் வாழ்க்கையில் பணம் பெருகும் ஆசீர்வாதத்தின் நாள் வந்துவிட்டது. இனி குறை இல்லை, வளம்தான். என் அன்பான பிள்ளையே, இவ்வளவு நாள்கள் உன் வாழ்க்கையில் பணம் குறைவாக இருந்த நாட்கள் இனி சாட்சியாக இருக்கும்.
உன் உழைப்புக்கு கிடைத்த பலன் வற்றிப் போகவில்லை, அது இப்போது பெருகி உன் கைகளில் நிறைந்து பாயப்போகிறது. நான் உன்னை குறைவிலிருந்து நிறைவுக்கு, வறுமையிலிருந்து வளத்திற்கு, சங்கடத்திலிருந்து சந்தோஷத்திற்கு அழைத்துச் செல்கிறேன். உன் களஞ்சியங்கள் நிறையும். உன் உழைப்பின் பலன் வீணாகாது. உன் வீடு குறைவின்றி நிறையும். நீ பிறரிடமிருந்து உதவி கேட்டிருந்தாலும் இனி பிறருக்கு உதவி செய்யும் நிலைக்கு உயர்த்துவேன். உன் வாழ்க்கையில் பணம் பெருகும் ஆசீர்வாதம் உண்டாகும். அது உன் தலைமுறைகளுக்கும் சாட்சியாகும். ஆகையால் மனம் தளர வேண்டாம். உன் நம்பிக்கையை தளர விடாதே. நான் உன் கர்த்தராக உன்னை உயர்த்துகிறேன். உன் வாழ்க்கை இனி வறுமையின் கதை அல்ல, ஆசீர்வாதத்தின் சாட்சி. இன்று உமது வார்த்தையின் மூலம் பணம் பெருகும் ஆசீர்வாதம் எங்கள் வாழ்க்கையில் வரப்போகிறது என்று அறிவித்ததற்கு நன்றி. ஆண்டவரே, எங்கள் கண்ணீரையும் எங்கள் உழைப்பையும் நினைவில் வைத்ததற்கு நன்றி. எங்கள் குடும்பத்தில் இருந்த குறைவையும் கடனையும் வறுமையையும் நீக்கி ஆசீர்வாதத்தையும் வளத்தையும் வழங்கும் தேவனே, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். எங்கள் கைகளின் உழைப்புக்கு ஆசீர்வாதம் கொடுங்கள். எங்கள் வீட்டில் குறைவில்லாமல் வளம் நிரம்பட்டும். எங்கள் தலைமுறைகள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கட்டும். இனி எங்கள் வாழ்க்கையில் வறுமை இல்லை, ஆசீர்வாதமும் வளமும் மட்டும் பெருகட்டும். இதை எங்கள் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென்.